வணக்கம், Girija Thirumurugan பேசுகிறேன். இன்றைக்கு வந்து நவராத்திரி குழுவின் இரண்டாம் நாள். இன்று அணிய வேண்டிய நிறம் பச்சை. பச்சை வண்ண பட்டுடுத்தி அல்லது பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து இன்று துர்க்கையை வழிபட்டால் மிக சிறப்பு. இன்று அன்னை ராஜராஜேஸ்வரியாக காட்சி தருகிறாள். அனைவரும் அவளை வணங்கி அவள் அருள் பெற வேண்டும். இன்று எப்பொழுதுமே செவ்வாய் வெள்ளி அன்று ராகு கால நேரத்திலே வந்து நம்ம ராகு நேரத்துல வந்து துர்காஷ்டகம் சொல்வது மிக சிறந்த பலனை தரும். அதே போல் இன்று கொலு வைத்திருப்பதனால் வெள்ளிக்கிழமை பத்தரைக்கு பன்னெண்டு ராகு காலம். இப்பொழுது நம்ம வந்து துர்காஷ்டகம், துர்கை பாடல்கள் என நம் பாடலை பாடி அம்பிகையின் அருள் பெறுவது மிக சிறப்பான பலனை தரும். இப்பொழுது துர்காஷ்டகம். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, செம்மையானவள் துர்கா ஜெபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, உயிருமானவள் துர்கா உடலுமானவள், பயிருமானவள் அப்படரும் கொம்பவள், உயிருமானவள் துர்கா உடலுமானவள், பயிருமானவள் பாப்படரும் கொம்பவள், துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்கையே, துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே. ராவணின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்னை துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. இதேபோல் துர்காஷ்டகத்தை ராகுகால நேரத்தில் சொல்வது மிகுந்த பலனை தரும். இன்று வந்து எங்கள் வீட்டு குழுவிற்கு நைவேத்தியமாக பால் பாயாசம், அடுத்து வெள்ளிக்கிழமை என்பதனால் நம்ம வந்து மொச்சை சுண்டலும், அது அவர்களுக்கு அம்பாளுக்கு பிடித்தமானது. நம் வசதிக்கேற்ப தேவைக்கேற்ப நம் என்ன நம் பிரசாதமாக நைவேத்தியம் படைக்கிறோமோ அதை நாம் படைத்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.